அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆஃப் கிடைச்சதுனால நாங்கள் வந்து எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரேண்டமாக இருக்கும். இது வந்து ஒரு டென் டேஸ் முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு வந்து நாங்கள் கார் எடுத்து, நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த கார் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் நைட்டு கார் எடுத்தோம்.
So next day eight eight o'clock வரையும் நம்ம இந்த காரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து எயிட் தேர்ட்டி போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி ஃபஸ்ட்டு பெட்ரோல் அடிச்சிட்டோம். பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா கார்லேயே இருக்கும். நம்ம எவ்வளோ அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணிவிட்டு மீதி அவங்க கொடுத்த அளவுக்கு நம்ம திருப்பி கொடுத்துடணும். ஸோ இதுதான் வந்து ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ரியாலுக்கு வந்து பெட்ரோல் போட்டுக்கிட்டோம். ஸோ பெட்ரோல் போட்டுட்டு எங்களோட நைட் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் இந்த ஊரில் சவுதியில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஷாப்பிங்லேருந்து வெளியே எங்கே போகிறதுனாலும் நைட்டில் தான் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் ஒரு நாள் அந்த லைஃப்பை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணி இன்றைக்கி எடுத்தோம். ஸோ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே இங்கே செம்ம செம்ம travelling, I mean out station ப்ரோக்ராமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. மேக்ஸிமம் எல்லாருமே இந்த டைமில் வந்து வெளியே போய்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நாங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி பண்ணோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஜூனியர் பொண்ணு வந்து இங்கே ரொம்ப நாளாகவே இங்கே இருக்காங்க, ஃபேமிலியோடு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பக்ரீத்லேருந்தே வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டியிருந்தாங்க. எங்களால் கூ போக முடியல, டைம் இல்லை. செகண்ட் வந்து இவங்களுக்கு லீவ் கிடைக்கல, கிடைச்சாலும் ஒன் டே தான் கிடைக்கும், அடுத்தல ஆஃப் டே தூங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் போக முடியல. சரி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நெஸ்டோக் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் நெஸ்டோக் வரோம் பார்ப்போம்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெஸ்டோக் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். இந்த நெஸ்டோ எங்கே இருக்குன்னா அசீசோன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா அங்கே வந்து இருக்குது. இது வந்து மெயின் ஏரியா. நெஸ்டோலே இது கொஞ்சம் பெரிய நெஸ்டோவாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிருந்தோம். ஆக்சுவலி இது வந்து ஒரு மால், மாலுக்குள்ளே தான் வந்து இந்த நெஸ்டோ இருக்குது. மால் வந்து பார்க் பண்ணக்கூட இடமே இல்லை. நான் நினச்சேன் சரி பெரிய மால் போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். பார்க்கிங் கூட இடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக.
கடைசியில் பார்த்தா உள்ளே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஷாப்பே கிடையாது. சின்ன ரெண்டு ஷாப் இருந்துச்சு. அந்த ஃபோன் கடையும் வாட்ச் ஷாப் மட்டும் தான் இருந்தது. அப்புறம் இந்த ஃபுட் கோர்ட் ஒன்றே ஒன்று இருந்தது. மற்றபடி எல்லா ஷாப்புமே ஐ மீன் எதுவுமே இல்லை, எல்லாம் க்ளோஸில் இருக்குது, எதுவுமே புதுசாக ஆக்குப்பை பண்ணவே இல்லை. சரி சொல்லிட்டு நாங்கள் மேலே தான் நெஸ்டோ இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ மேலே போனோம். நெக்ஸ்ட் மேலேயும் பார்த்தீங்கன்னா டே அண்ட் டே, இந்த டே அண்ட் டே வந்து கொஞ்சம் பிக்காக பிக் சைஸில் இருந்தது. ஆஃபரும் நல்லா இருந்தது. ஸோ டே அண்ட் டேக்கு போனோம். டே அண்ட் டே இருந்தது, அதோட வந்து நெஸ்டோ இருந்தது. இந்த ரெண்டு ஷாப்புக்கு தான் இவ்வளோ கூட்டம். கார் பார்க்கிங் பிளேஸே இல்லை. ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் வெயிட் பண்ணி கார் அடுத்த நெக்ஸ்ட் கார் மூவ் ஆகுனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் கார் போட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து கொஞ்சம் மெயின் ஏரியாவில் இருக்குது. அங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வேலை பார்த்துட்டு இருக்கிறது கூட தெரியுது. மேபி மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ வரும்போது நம்ம மெட்ரோலேயே வந்துட்டு போகிற மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்துட்டு அப்படியே வந்து நெஸ்டோவில் வந்து வந்து பார்த்துட்டு நாங்கள் மேலே அவங்கள பார்க்கறதுக்காக போனோம். ஏன்னா அவங்க எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்து ஆல்மோஸ்ட் பர்ச்சேஸ் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் அப்போ தான் போனோம். அது மாதிரி நாங்கள் போகும்போதே எங்களுக்கு வந்து இங்கேருந்து டிராஃபிக் இல்லைன்னா வெறும் டென் மினிட்ஸில் போயிடலாம். டிராஃபிக் இருந்தால் ஃபார்ட்டி மினிட்ஸ் கூட ஆகும். ஸோ நாங்கள் அன்றைக்கி போனது வந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு எங்கள் ஏரியாலேருந்து இங்கே போகிறதுக்கு. அன்றைக்கி வந்து நெஸ்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃபர் கூட போயிட்டு இருந்தது. என்னென்னா செவன் பர்சன்டேஜ் செவன் ரியால், எது எடுத்தாலும் செவன் ரியாலுங்கிற மாதிரி ஆஃபர் போயிட்டு இருந்தது. அதனால் செம்ம க்ரௌடு இருந்தது. நான் ரொம்ப நாளாக இந்தியா ஆளுங்களையே பார்க்கவே இல்லை. பட் இந்த நெஸ்டோ ஃபுல்லாகவே வெறும் இந்தியா பர்சன்ஸ் மட்டும்தான். அதுவும் தமிழ் பேசுகிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேரை பார்த்தேன். அப்புறம் நான் என்னோடய ஜூனியரை பார்த்துட்டு பார்த்துட்டு அவங்க ஃபேமிலி இங்கே நாங்கள் எல்லாமே பேசிட்டு, அவங்க வீட்டில் ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க. ஸோ அனஸ்க்கும் தனியாக இருந்ததுக்கு அவங்களோட விளையாடுறது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிக்கிட்டு அவங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வாங்க ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரலாம், வீட்டுக்கு வாங்கன்னு ரொம்ப கூப்பிட்டாங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், கார் இப்போ கடை கார் இருக்கும்போது நம்ம கார் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி இன்னொரு நாள் வரோம், இல்லை நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நாங்கள் டே அண்ட் டே அப்படியே வந்து ஷாப்பிங்கை வந்து பார்த்துக்கலாம் போனோம். டே அண்ட் டேக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் வந்து ஏன் ஏ வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து டே அண்ட் டே இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஓகே, பட் இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதே போல் ரேட்டுமே அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தது. பட் அங்கே வந்து அவளுக்கு இவ் இதை கம்பேர் பண்ணும்போது அவ்வளோலாம் இல்லை. அதே போல் ஆஃபர் இங்கே நிறைய போட்டிருந்தாங்க. நிறைய இதுக்கு வந்து நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு செலக்டடான இதுக்கு மட்டும் தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இங்கே ஆஃபர் வந்து பிளேஸ்னே தனியாக ஒதுக்கி அது அதுக்கு ஆஃபர் தனியாக போட்டிருந்தாங்க. அதே போல் இந்த டே இன் டேங்கிறது வந்து சவுதி, துபாய் எல்லா இடத்துலையுமே இருக்குது. மேக்ஸிமம் வந்து நம்ம சவுதியில் யூஸ் பண்ணுற பொருள்லாம் நம்ம ஓரளவுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊர் ரேட்டுக்கு மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். இந்த பக்கெட்டு, மாப்பு, பிளேட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம இங்கே வாங்குறது பெஸ்ட் என்னை பொறுத்த வரையும். வாங்கி இங்கே யூஸ் பண்ணிவிட்டு இங்கேயே தூக்கி போட்டுடலாம். பட் பிராண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக செகண்ட் குவாலிட்டியான்னு கேட்டிங்கன்னா ஷாம்பு சோப்புக்கெலாம் ஃபஸ்ட் குவாலிட்டி மாதிரி எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பு ஏன்னா எனக்கு அதையும் இதையும் கம்பேர் பண்ணுவேன். நெஸ்டோவில் லூலுவில் வாங்குறத விட அந்த சோப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி I feel. உங்களுக்கு என்ன அந்த மாதிரி தோணுதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள்.
என்ன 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 சொன்ன? நான் என்ன நான் வர நீ வரும்போது என்ன சொன்ன கண்ணு?
டாய்ஸ் வாங்கி
இரு ஜி இரு. என்ன வேணும்? எது? தூ தூ ரோஸ் பஸ்ஸுனா? இதுவா?
இல்ல, அது கீழே.
இதுவா?
அச்சோ, கீழேமா.
இதுவா? அதான் பார்த்துட்டியா? அதான் அங்க பாரு. அது பா அது வாங்கி கொடுக்கணும்னா ஃபோன் பார்க்கக்கூடாது. வீட்டில் ஃபோன் பார்க்கக்கூடாது.
न कोण तो कोण कोण न कोण न न कोण न
Spiderman, Hulk, back Spiderman, Hulk.
சரி ட்ராலி எடுத்துருவா போ.
हंकी पोच हंक पोच.
ஸோ நம்ம ஒரு பிளானில் வந்திருந்தால் நம்ம இருக்கிற பிள்ளைங்க நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணவே கூடாதுங்க. ஸோ எப்போ பார்த்தாலும் டாய்ஸு டாய்ஸு டாய்ஸு. நான் ஆக் ஆக்சுவலி மூணு வயசு வரையுமே பிள்ளைங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் பிள்ளைங்களுக்காக ஆசையாக நம்ம வாங்கி கொடுக்குறோம். பட்டு இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் எனக்கு வாங்கி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரே அழுக பிடிவாதம். இதே போல் தான் உங்கள் பிள்ளைங்களும் இருக்காங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இந்த அவெஞ்சர்ஸ் பார்த்துட்டானாலே அவனுக்கு என்னன்னே தெரியல. இந்த ஸ்பைடர்மேனு, சூப்பர்மேனு, ஹைக்கு, கேரக்டர் வைஸ் எல்லாமே தெரியுது. அந்த மாதிரி டாய்ஸ் தான் ரொம்ப பிடிக்குது. ஸோ அன்றைக்கி அவன் பார்த்துட்டு எப்போவுமே வெளியே போனால் ஒரு மொய் வச்சுருவான். நான் வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தேன் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு. பட் அப்படி இருந்தும் அவன் கேட்குறது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்டு, கப்ஸு எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பட் எல்லாமே இருந்தால் என்ன ஃபைதா, இங்கே யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம யூஸ் பண்ணலாம். ஊருக்குலாம் எடுத்துகிட்டு வர முடியாது, because broken ஆகிடும், உடஞ்சிடும். ஸோ அதனால் இங்கேயே நிறைய ரொம்ப வெரைட்டி, ரொம்ப சைஸ் வைஸ் சூப்பராக இருந்தது. எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி நம்ம லைக் பண்ணுவோம்ல. குழந்தையா இருக்கும்போது இப்போ டாய்ஸ் வைஸு, நம்ம காலேஜ் படிக்கும்போது மேக்கப் திங்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, இப்போது ஹோம் மேக்கராக இருக்கும்போது இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. பட் ஆனால் இது வந்து நம்ம பர்மனெண்ட்டாக இங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து ஜஸ்ட்டு பார்க்குறதோடு விட்டாச்சு. ஸோ அதெல்லாம் எதுவும் வாங்கலை. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா போய் வாங்கிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த இதில். அப்படியே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் ஆக்சுவலி இங்கே வாங்கவே மாட்டோம். சோப்பு, க்ரீம் இதெல்லாம் இங்கே வாங்க மாட்டோம். ஏன்னா எனக்கு வந்து செகண்ட் குவாலிட்டி மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நான் லைக் நோ லைக் பண்ணுறதில்ல இங்கே. மேக்ஸிமம் இந்த மாதிரி சோப்பு, க்ரீம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து நெஸ்டோ இல்லைன்னா லூலு இது ரெண்டில் தான் வாங்குறது. ஸோ ஆனால் பர்ஃப்யூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பர்ஃப்யூம் சூப்பராக இருந்தது, ஸ்மெல் எல்லாமே. பட் ஃபைவ் ரியாலுக்குமே நல்லா இருந்தது. இதில் வந்து கிட்ஸ் வெரைட்டிஸ் தனியாக, கிட்ஸுக்குன்னே தனியாக பர்ஃப்யூம்லாம் இருந்தது அந்த மாதிரி இதை போட்டு. ஸோ அதுவுமே நான் கேப்ச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதே போல் பிளாஸ்டிக் அந்த கேக் பஃபே பண்ணுறது எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருந்தது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது, எங்கே போகிறதுன்னு தெரியலனா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Because நாங்கள் வந்த புதுசுலலாம் எங்கே போகணும் எங்கே வரணுங்கிறது எங்களுக்கு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஸோ நீங்கள் வந்து அதே போல் எங்கே வாங்கினா கம்மியாக இருக்குங்கிறதும் தெரியல. நாங்கள் பார்க்குற இடத்துல தேவைப்படுறத வாங்கிட்டு இருந்தோம். பட் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நியூவாக வர்றவங்களுக்கு, இல்லை எங்கே போகணுன்னு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லா இருந்தது.
ஸோ நாங்கள் அப்படியே டே அண்ட் டே முடிச்சுட்டு நெஸ்டோக்கோ போயிருந்தோம். நெஸ்டோக்கு போகிற வீடியோ என்னால் பிடிக்க முடியல, ஏன்னா க்ரௌட் அங்கே ரொம்ப இருந்ததுனால ஸோ பிடிக்க முடியல. உங்களுக்கு க நெஸ்டோட வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி காட்டுறேன்.
ஸோ நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒன் ஓ கிளாக் நாங்கள் அங்கே போகும்போதே லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. Because நாங்கள் வீட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி தான் போனோம். இங்கே வந்து என்னென்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம எங்கேயாவது வெளியே போகணும்னு நினச்சோம்னாலே ஒரு மாலுக்கோ இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கோ போனாலே ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுது, அதுலேயே டைம் போயிடுது. ஸோ நாங்கள் எல்லாமே அங்கேயே டின்னர் டின்னர் முடிச்சிட்டோம். நெஸ்டோலேயே ஃபுட் கோர்ட்லேயே டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் இருக்குது. டூ ஓ கிளாக்கும் பார்த்திங்கன்னா டிராஃபிக் தான் இருக்குது. ஸோ சவுதி சவுதியில் ரியாத்தில் வந்து டிராஃபிக் பஞ்சமே இல்லை, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஜும்மா முடிச்சுட்டு என்னோடய ஜூனியர் திருப்பி நீங்கள் வீட்டுக்கு வரணும் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லன்ச் ரெடி பண்ணியிருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து தான் பார்த்திங்கன்னா சவுதியோட டாக்ஸி, க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, அந்த வந்து ஓலோ மாதிரி இங்கெல்லாம் இருக்குன்னு ஆப்ஷன் இருக்குது, அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அவங்க ஏரியா. அது வந்து அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் மாதிரி தான் இருக்காங்க. போலீஸ் குவார்ட்டர்ஸ் மாதிரி அங்கே நிறையா இருந்துச்சு அப்பார்ட்மெண்ட் ஒரே மாதிரியே. ஸோ அன்றைக்கி வந்து அவங்க வந்து லன்ச் வந்து எங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு, மீன் மீன் குழம்பு, தேங்காய் பால் சாதம் அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி போல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து போனோம் பார்த்தீங்கன்னா Al Madina hyper market. So இங்கே வந்து பத்தா அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. பத்தா ஏரியா எதுனா நம்ம இந்தியா, அங்கே தான் இந்தியா இந்தியா மக்கள் எல்லாமே இருக்காங்க. மேக்ஸிமம் அதுதான் சவு ரியாத்தோட மெயின் ஏரியா. மேக் பார்த்தீங்கனாலே நம்ம பாம்பே மாதிரி சென்னை மாதிரி நல்ல க்ரௌடான ஏரியா. நிறையா இந்தியா பீப்புள்ஸ் பார்க்கலாம், நிறைய பேர்த்த பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து ஹைப்பர் மார்க்கெட் வந்து அதான் சொல்கிறேன், இங்கே நிறைய ஹைப்பர் மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி இருக்குது. இங்கே போனாலே நம்ம டைம் போகிறதே தெரியாது. ஸோ நாங்கள் வந்து வண்டி இருக்கும் போது தான் இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்துக்க முடியும். அதனால் நாங்கள் வந்து போய் பார்த்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ஆஃபர் போட்டிருந்தாங்க. அங்கேயும் செம்ம கூட்டம் இருந்தது. இங்கே வந்து மேக்ஸிமம் எல்லா சூ ஹைப்பர் மார்க்கெட்லேயுமே எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். வீக் நம்ம வந்து வியாழன் வெள்ளி ஆச்சுனாலே எல்லா மார்க்கெட்லேயும் ஏதோ ஒரு offer, seven seven riyal market இருக்கும், இல்லைன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ நான் இங்கே இருக்கிறதையும் பார்த்தேன். அல்மதீனாவும் ரேட் கம்மியாக தான் இருக்கும், எல்லாமே ஓரளவுக்கு ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இங்கேயுமே போட்டோம். ஆனால் பட் நாங்கள் இங்கெல்லாம் எதுவுமே வாங்கலை. இங்கே வந்து நாங்கள் வாங்கினது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தான் வாங்கினோம். அப்புறம் இங்கே வந்து புர்கா வந்து கனெக்ஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் போய் புர்கா போய் பார்த்தேன், எவ்வளோ தான் இருக்குது. இன்ன வரையும் நான் சவுதிக்கு வந்தாலும் புர்காவுடைய இதெல்லாம் நோட் பண்ணல. ஸோ அல்மதீனாவில் நிறையா போட்டிருந்ததுனால பார்த்தேன், எல்லாமே நூறு ரியால். நூறு ரியாலுக்கு எப்படின்னா ஸோ ஒரு சாதாரண புர்காவே ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படி தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஊர்லேயே நம்ம வாங்கிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் பேபி இங்கே ஹோல்சேல் கடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போய் ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சி காட்டுறேன். பட் நான் எதுவுமே எடுக்கலை, உங்களுக்காக காட்டுறதுக்காக இந்த வீடியோ இந்த புர்கா ஷாப்லாம் பார்த்தேன். பட் எல்லாமே சிம்பிளாக தான் இருந்துச்சு, எதுவுமே கிராண்டடாக இல்லை, கிராண்டாக இல்லை, எல்லாமே சிம்பிளாக இருந்துச்சு. எல்லாமே நூறு ரியால், நூறு ரியால், நூறு ரியால், நூற்றி இருபது ரியால், நூறு ரியால் கீழே எதுவுமே இல்லை. ஐ மீன் தொண்ணூற்றி ஒம்பது ரியால் கீழே எதுவுமே இல்லை.
தொண்ணூற்றி ஒம்பது ரியால்னா நம்ம ஊருக்கு
ரெண்டாயிரத்தி இரநூறுபா வருது. அதனால்
நான் எதுவுமே இல்லை, இதுதான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அல்மதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரபு ஸ்வீட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஸ்வீ அரப் ஸ்வீட்ஸ்லாம் எல்லாமே சூப்பர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சு செஞ்சு கவுண்டர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எனக்கு வந்து அரப் ஸ்வீட்ஸில் வந்து பஷ்பூஷா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் மஸ் ஓமனில் இருக்கும்போது நிறைய டைம் அது சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன ஸ்வீட்ஸ் அரப் ஸ்வீட்ஸ் பிடிக்கும்னுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் நிறைய ஓரளவுக்கு சாப்பிட்ருக்கேன். அதில் எனக்கு பஸ்பூசா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஷ்ஷு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு எங்கள் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். போகிற வழியில் வந்து ஒரு சாய் குடிச்சிட்டு அப்படியே டின்னர் டைமும் ஆயிடுச்சு. ஸோ ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ், லூடன்ஸ் இந்த மாதிரி புரோட்டா அப்படி சாப்பிட்டுட்டு எங்கள் டின்னரை முடிச்சினோம். எங்கள் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.